இந்தியா சுதந்திரமடைந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடிகளில் ஒன்று இன்று புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் தேசிய பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுகிறது. இந்த அரிய வரலாற்று சின்னம் இந்திய சுதந்திர போராட்டத்தின் உன்னத சாட்சியாக திகழ்கிறது. பனிரெண்டு அடி நீளமும் எட்டு அடி அகலமும் கொண்ட இந்த தேசிய கொடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் ஏற்றப்பட்ட கொடிகளில் தற்போது எஞ்சி இருக்கும் ஒரே கொடியாகும். இதனை பொதுமக்கள் கண்டு ரசிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொல்லியல் துறை அருங்காட்சியகங்களை அமைத்து அரிதான பொருட்களை பாதுகாத்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக நம் நாட்டில் சுதந்திர போராட்டத்தின் போது நடந்த சம்பவங்கள் தொடர்பாக புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள பல அரிய கலைப்பொருட்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. மல்பெரி பட்டு துணியால் மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் மீட்டர் பரப்பளவிலான இந்த தேசிய கொடி மரத்தால் செய்யப்பட்டு மேல் பகுதியில் கண்ணாடியால் மூடிய பெட்டியில் பார்வையாளர்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கிபி ஆயிரத்து அறுநூற்று அறுபதாம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் தரைத்தளம் முதல் மற்றும் இரண்டாம் தளங்களுடன் கூடிய பத்து பெரிய அறைகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. வெள்ளையர்கள் முதன் முதலில் சென்னைக்கு படகுகளில் வந்ததை காண்பிக்கும் நிகழ்வு மற்றும் சிறை வைக்கப்படும் மரகூண்டு புகைப்படங்கள் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டுள்ளன. இங்கு சுதந்திர போராட்ட வீரர்கள் பெற்ற பதக்கங்கள், பயன்படுத்திய உடைகள், ஆயுதங்கள் இவற்றுடன் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள், உருவப்படங்கள், போர் உபகரணங்கள், ஓவியம், ஆங்கிலேய இராணுவ சீருடைகள் போன்றவற்றை நாம் பார்க்க முடியும். சென்னையில் புனித ஜார்ஜ் கோட்டை வளாகத்தில் கடந்த ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்ட பழமையான கட்டிடத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை காண பிஹைண்ட் கல்ஃப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள்.